சரியான பொ்தான் என்ன என்ன பெண் பின் வருபனவற்றை யோசித்து விட்டு சொல்லும் பெண் என்றார்கள் எந்த ஒரு உடயமாக இருந்தாலும் அதன் பின் உழைவுகளை ஆராய்ந்தே முடி என்பதை நான் சொல்ல தேவையில்லை உங்களுக்கே தெரியும் பெண்களை உயர்த்தி சொல்லப்பட்ட ஒரு பழமொழியை தவறாக புரிந்து கொண்டே பேதமை என்பது மாதற்கு அணிதலம் அறியாமை தான் பெண்ணுக்கு அழகு என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் அதைத்தான் ஒரு ஆன்மீக கதை ஒன்று அழகாக சொல்லுகிறது அசோகவனத்தில் சிறு இரு

ஒன்று கண்டேன் அதை ஒரு காட்டில் பொந்திட வைத்தேன் விருந்து தனிந்தது காடு ஆம் பெண்களின் குத்தியும் அக்கனி என்னதான் அடுப்பாங்கறையிலும் அந்திவானத்திலும் அவள் பணி செய்தாலும் ஒரு விஷயத்தை யோசிக்கும் போதே இதற்கான மொத்த